வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவையெனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். தேங்காயின் அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச விலை நிலவரங்கள் கிலோ அளவில் அவல்பூந்துறையில் முப்பத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தைந்து காசுகள் முதல் நாற்பத்தி ஒரு ரூபாய் பத்து காசுகள் வரையிலும், எழுமாத்தூரில் இருபத்தெட்டு ரூபாய் பதினைந்து காசுகள் முதல் முப்பத்தெட்டு ரூபாய் தொண்ணூத்தொம்பது காசுகள் வரையிலும், கொடுமுடியில் இருபத்தைந்து ரூபாய் பத்தொன்பது காசுகள் முதல் முப்பத்தேழு ரூபாய் அறுபத்தைந்து காசுகள் வரையிலும், தேனியில் முப்பத்தி ஏழு ரூபாய் முதல் முப்பத்தி எட்டு ரூபாய் வரையிலும் தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. பேராவூரணியில் முப்பத்தொன்பது ரூபாய் முதல் நாற்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும், உடுமலைப்பேட்டையில் நாற்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் நாற்பத்தி நான்கு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும், சேலத்தில் முப்பத்தொன்பது ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரையிலும், நாகர்கோவிலில் நாற்பத்தி மூணு ரூபாய் முதல் நாற்பத்தி நான்கு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும், கோயம்புத்தூரில் நாற்பத்தி இரண்டு ரூபாய் முதல் நாற்பத்தி நான்கு ரூபாய் வரையிலும், பொள்ளாச்சியில் நாற்பத்தி ஒரு ரூபாய் முதல் நாற்பத்தி நான்கு ரூபாய் வரையிலும், பரமத்தி வேலூரில் முப்பத்தி ஒரு ரூபாய் முதல் நாற்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும், முத்தூரில் இருபத்தி மூணு ரூபாய் பத்து காசுகள் முதல் நாற்பது ரூபாய் பதினைந்து காசுகள் வரையிலும் தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. தாளவாடியில் ஒரு தேங்காயின் விலை பதினெட்டு ரூபாய் முதல் இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும், பொள்ளாச்சியில் ஒரு தேங்காயின் விலை முப்பத்தி இரண்டு ரூபாய் முதல் முப்பத்தி நான்கு ரூபாய் வரையிலும், கிருஷ்ணகிரியில் ஒரு தேங்காயின் விலை எட்டு ரூபாய் முதல் பன்னிரெண்டு ரூபாய் வரையிலும், உடுமலைப்பேட்டையில் ஒரு தேங்காயின் விலை பத்தொன்பது ரூபாய் முதல் இருபத்தி நான்கு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தேனியில் ஒரு தேங்காயின் விலை பத்து ரூபாய் முதல் பதினாறு ரூபாய் வரையிலும், திருப்பூரில் ஒரு தேங்காயின் விலை பத்தொன்பது ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் இருபத்தொரு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும், மேலூரில் ஒரு தேங்காயின் விலை பத்தொன்பது ரூபாய் முப்பது காசுகள் முதல் இருபத்தி ஒரு ரூபாய் வரையிலும், வாழப்பாடியில் ஒரு தேங்காயின் விலை இருபது ரூபாய் முப்பது காசுகள் முதல் இருபத்தி நான்கு ரூபாய் எண்பது காசுகள் வரையிலும் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வாடிப்பட்டியில் ஒரு தேங்காயின் விலை பத்து ரூபாய் முதல் பதினான்கு ரூபாய் அறுபது காசுகள் வரையிலும், பல்லடத்தில் ஒரு தேங்காயின் விலை இருபத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூறு காசுகள் முதல் இருபத்தி நான்கு ரூபாய் தொண்ணூறு காசுகள் வரையிலும், ஒட்டன்சத்திரத்தில் ஒரு தேங்காயின் விலை இருபத்தைந்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரையிலும், அந்தியூரில் ஒரு தேங்காயின் விலை எட்டு ரூபாய் இருபத்தொரு காசுகள் முதல் இருபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
பொள்ளாச்சியில் ஒரு இளநீரின் விலை பதினெட்டு ரூபாய் முதல் பத்தொன்பது ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கொப்பரை தேங்காயின் விலை நிலவரங்கள் இந்த வீடியோவின் இறுதியில் இணைக்கப்பட்டுள்ளது. பார்த்து பயனடையுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவை இருப்பின் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள் மற்றும் இதர விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.